அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். பாகிஸ்தானில் 4 நாட்களில் 50 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை. தென்மேற்கு பாகிஸ்தானில் 4 நாட்களில் 50 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டது குறித்து பாகிஸ்தான் இராணுவம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டுடனான எல்லையில் 4 நாட்களாக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் மூலம் 50 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சோப் மாவட்டத்தின் சம்பாசா பகுதியில் பதுங்கி செயல்பட்டு வந்த பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடத்திய தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளின் மூலம் 4 நாட்களில் தடை செய்யப்பட்ட தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தான் எனும் பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த 47 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் கடந்த ஆகஸ்ட் 10 முதல் இன்று வரை சம்பாசாவில் மேற்கொண்ட மற்றொரு தேடுதல் நடவடிக்கையின் போது 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து ஏராளமான துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள், வெடிகுண்டுகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினரின் இந்த நடவடிக்கைகளுக்கு அந்நாட்டு அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் ஆகியோர் தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். இதேபோல கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதியன்று இரவு பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாதுகாப்பு படையினரின் வாகனங்களை சுற்றி வளைத்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 6 இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இது குறித்து பாகிஸ்தான் இராணுவ தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவலும் வழங்கப்படவில்லை. ஆகஸ்ட் 21 மாஸ்கோவில் ரஷ்யா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சந்திப்பு. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதியன்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜே லாவ்ரோவை ஆகஸ்ட் 21ஆம் தேதி நேரில் சந்தித்துரையாடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்த சந்திப்பானது மாஸ்கோவில் நடைபெறும் எனவும் இதில் சர்வதேச கட்டமைப்புகளுக்குட்பட்டு இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புகள் குறித்து விவாதங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சமீபத்தில் ரஷ்யா சென்ற தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அந்நாட்டின் அதிபர் விளாடிமிர் புடின், துணை பிரதமர் டெனிஷ் மான்ட்ரோவ் மற்றும் அந்நாட்டின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் ஆகியோரை சந்தித்துரையாடினார். முன்னதாக ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடுவதால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 50% வரி விதித்திருந்ததால் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு மோசமடைந்திருக்கும் நிலையில் ரஷ்ய இந்திய வெளிவிவகார அமைச்சர்களின் சந்திப்பு இடம்பெறவுள்ளது.
மியான்மர் வான்வெளி தாக்குதலில் சிக்கிய நிவாரணக் குழு 8 பேர் உயிரிழப்பு. மியான்மர் இராணுவ அரசு படைகளுக்கும் உள்நாட்டு போராட்டக்காரர்களுக்கும் இடையில் வான்வெளி தாக்குதல்களில் சிக்கிய நிவாரணக் குழுவை சேர்ந்த 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மரில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசு ஆட்சியை கலைத்து 2021ஆம் ஆண்டு முதல் அந்நாட்டை இராணுவ அரசு ஆட்சி செய்து வருகின்றது. இதனால் இராணுவத்திற்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே உள்நாட்டுப் போர் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் மத்திய சாகாஜிங் மாகாணத்தில் மண்டலாய் நகரத்தின் அருகில் இராணுவத்திற்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதியன்று கடுமையான மோதல் வெடித்துள்ளது. இருதரப்புக்கும் இடையிலான மோதலின் போது தாவுங் ஜின் எனும் கிராமத்தின் அருகில் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வந்த உதவிக்குழுவின் வாகனம் தாக்குதல்கள் நடைபெற்ற பகுதியில் சிக்கிக் கொண்டது. அப்போது அங்கு நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் நிவாரணக் குழுவின் வாகனம் சிக்கி வெடித்து சிதறியதில் 8 உதவி பணியில் சென்ற ஊழியர்களும் கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 8 பேரில் இராணுவ அரசுக்கு எதிராக சண்டையிட்ட கிளர்ச்சியாளர் ஒருவரும் கொல்லப்பட்டார் என்று உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து இராணுவ அரசின் தரப்பிலிருந்து எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக உள்நாட்டு போரினால் மியான்மரில் சுமார் 35 லட்சம் மக்கள் தங்களது வாழ்விடங்களை விட்டு அகதிகளாக வெளியேறியுள்ளார்கள். மேலும் நாட்டின் மக்கள் தொகையில் பாதி பேர் வறுமையில் சிக்கி தவிப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் வரும் டிசம்பரில் மியான்மர் நாட்டின் தேர்தல் நடத்தப்படும் என இராணுவ அரசு அறிவித்திருந்தது. இந்த தேர்தலானது இராணுவ அரசை சட்டபூர்வமாக நீட்டிப்பதற்கான திட்டம் என கூறி அதனை புறக்கணிக்கப் போவதாக கிளர்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து 97 பேர் லிபியாவில் இருந்து படகு வழியாக மத்திய தரைக்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்குள் சட்டவிரோத அகதிகளாக நுழையும் ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு அகதிகளாக பயணித்தவர்களின் படகு இத்தாலியின் லெபிடூசா தீவு அருகே சென்றபோது திடீரென கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கினர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த இத்தாலி கடற்படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்புக்குழு பணியில் ஈடுபட்டனர். இதில் 60 பேர் உயிருடன் மீட்கப்பட்டனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் 20 அகதிகள் கடலில் மூழ்கி உயிரிழந்தார்கள். 20 பேரின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளது. எஞ்சிய 17 பேரின் நிலை என்ன என்று தெரியாத நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. ட்ரம்பினுடைய அறிவிப்பால் வியட்நாம் விவசாயிகள் பெரும் அவதி. வியட்நாமில் அமெரிக்க ஜனாதிபதி குடும்பத்தின் மூலம் அமைக்கப்படவுள்ள கோல்ஃப் கிளப் மைதானத்திற்காக 990 ஹெக்டேர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படுவது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வியட்நாம் மக்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். அவர்களுக்கு மிகவும் சொற்பமான பணம் மற்றும் சில மாதங்களுக்கான அரிசி மானியமாக வழங்கப்பட்டு அங்கிருந்து அந்நாட்டு அரசினால் பலவந்தமாக வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். இந்த கோல்ஃப் மைதான திட்டத்தை கினாக்பேக் சிட்டி என்ற வியட்நாம் நிறுவனம் ட்ரம்ப் நிறுவனத்திற்கு $5 மில்லியன் உரிமை கட்டணம் செலுத்தி செயல்படுத்த உள்ளது. ட்ரம்பின் இந்த ஒப்பந்தம் வியட்நாம் மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும் என்று ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அதிகாரிகள் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு $12 முதல் $30 வரை இழப்பீடு தருவதாக தெரிவித்துள்ளார்கள். வியட்நாமில் நிலம் அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் இழப்பீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த விவசாயிகளுக்கு உரிமை இல்லை. கங்ஜென் மாகாணத்தில் உள்ள ஒரு விவசாயிக்கு 200 சதுர மீட்டர் நிலத்திற்கு $3200 மற்றும் சில மாதங்களுக்கு அரிசி மட்டுமே இழப்பீடாக வழங்கப்பட்டுள்ளது. இது வியட்நாமில் ஒரு வருட சராசரி சம்பளத்தை விட மிகவும் குறைவு. 990 ஹெக்டேர் நிலம் வாழைப்பழங்கள், லாங்கன்கள் மற்றும் பல பயிர்களால் நிறைந்துள்ளது. இங்குள்ள அனைத்து விவசாயிகளும் நூற்றுக்கணக்கான வருடங்கள் தலைமுறை தலைமுறையாக இங்கு வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ட்ரம்பின் அடாவடித்தனத்துக்காகவும் ஆடம்பர விளையாட்டுக்காகவும் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவதற்கு பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் எழுந்தாலும் வியட்நாம் அரசு அமெரிக்க அரசுடன் இணைந்து மக்கள் விரோத நடவடிக்கையாக இதை செயல்படுத்துவதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இந்தியா சீனா இடையே மீண்டும் நேரடி விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ப்ளூம்பெர்க் அறிக்கையின்படி ஏர் இந்தியா மற்றும் இண்டிகோ போன்ற விமான நிறுவனங்கள் குறுகிய காலத்தில் சீனாவுக்கு விமானங்களை இயக்க தயாராக இருக்குமாறு இந்திய அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 2020 கிழக்கு லடாக்கில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் சீன மற்றும் இந்திய இராணுவத்தினருக்கிடையே நடந்த மோதலுக்கு பின்னர் இந்திய சீன உறவுகள் விரிசலடைந்துள்ளது. இந்நிலையில் இந்தியா மீதான ட்ரம்புடைய 50% வரி விதிப்பு இந்தியாவையும் சீனாவையும் ஒரே நேர்கோட்டில் நிறுத்தியுள்ளது. இந்த மாத இறுதியில் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சீனாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். இது 2019க்கு பின்னர் சீனாவுக்கு அவர் மேற்கொள்ளும் முதல் பயணம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸுக்கும் ஆஸ்திரேலிய இராணுவ தளபதி மற்றும் இராணுவத்தின் உயர்மட்டத்தினருக்கும் இடையே மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக IDFஇன் உயர் தளபதிகள் மற்றும் IDF கர்னல்கள் மற்றும் உயர் பதவியில் உள்ள அதிகாரிகளை புதிதாக நியமிப்பது குறித்து காட்ஸும் மற்றும் அரசியல் தலைமைகளும் கலந்தாலோசனை நடத்தியிருப்பதான செய்தி தற்போது வெளியாகி இருக்கின்றது. காசா முழுவதையும் ஆக்கிரமிக்கும் செயற்பாட்டை முன்னெடுத்தால் இஸ்ரேல் இராணுவத்தினர் பேரிழப்பை சந்திப்பதுடன் அங்கு மிகப்பெரிய அளவில் பணைய கைதிகளின் உயிரிழப்பும் இடம்பெறலாம் என இராணுவ தளபதி நேரடியாக விமர்சித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருக்கும் இராணுவ தளபதிக்கும் இடையிலான மோதல் உச்சக்கட்டமடைந்துள்ள சூழ்நிலையில் இராணுவ தளபதிக்கு நெருக்கமான பலரை பதவி நீக்கம் செய்யும் பணியில் நெதன்யாகுவும் காட்ஸும் ஈடுபட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இது இஸ்ரேல் அரசுக்குள் மிக பெரும் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் நாடு தழுவிய ரீதியில் மிகப்பெரிய போர் பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் இருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி பரிசோதனை செய்திருப்பதாகவும் இந்த ஏவுகணைகள் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக தூரம் சென்று இலக்கை துல்லியமாக தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த பயிற்சியின் போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஏவுகணை அமைப்புகள் சோதிக்கப்பட்டிருக்கலாம் என்று மத்திய கிழக்கு ஊடகங்கள் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.